உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் விடி கேஷ் அண்ட் கேரி லாச்சப்பல்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இனப்பிரச்சினை தீர்வு குறித்து டெல்லியில் அனுரகுமார திசாநாயக்கா மௌனம். தமிழர்களின் அபிலாஷைகள் நிறைவேற்றப்படும் என நரேந்திர மோடி நம்பிக்கை. இலங்கைக்கு புதிய உதவி திட்டங்களை உறுதிப்படுத்திய இந்தியா. பிரிக்ஸ் அமைப்பில் ஸ்ரீலங்கா இணைவதற்கு இந்திய உதவியை கோரிய அனுரகுமார திசாநாயக்கா. நிர்வாக நடைமுறைகளில் அர்ச்சுனாவுக்கு விதிவிலக்கு இல்லையென நீதிமன்றம் உத்தரவு. மருத்துவமனைகளுக்குள் அடாவடியாக நுழைய முடியாதெனவும் பணிப்பு. நாமல் ராஜபக்ஷ மோசடியாக சட்டத்துறை பரீட்சை எழுதியதாக புதிய குற்றச்சாட்டு. ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு துறைக்கு பறந்த அவசர முறையீடு. தமிழக பாடநூல் கழகத்துக்கும் போதை வணிக பணத்துக்கும் தொடர்பு என பாஜக பாரதூர விமர்சனம். திமுக சார்பு ஜாபர் சாதிக்கை தாக்கிய அண்ணாமலை. மயோட் சூறாவளி மரணங்களை கணக்கிட நாட்கள் செல்லும் என அறிவிப்பு. பிரெஞ்சு குழுக்கள் மீட்பு மற்றும் நிவாரண உதவிகளுக்கு கடும் முயற்சி.
தொடர்வன விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா அரச தலைவர் அனுரகுமார திசநாயக்க தனது இந்திய பயணத்தின் போது இலங்கையின் இனப்பிரச்சினை குறித்தோ அல்லது அதற்குரிய தீர்வு குறித்தோ கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்த்துள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளது. தனது இந்திய பயணத்தின் முக்கிய கட்டமாக இன்று டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் அவர் நடத்திய சந்திப்புகளின் போதோ அல்லது இந்திய பிரதமரின் பணியகத்தில் நடத்திய ஊடக அறிக்கையிடலின் போதோ இலங்கையின் இனப்பிரச்சினை குறித்து அனுரகுமார எதுவும் குறிப்பிடவில்லை. எனினும் இந்திய பிரதமர் தனது அறிக்கையிடலில் இலங்கை தமிழ் மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றப்பட வேண்டுமெனவும் நாட்டின் அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்தி மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான உறுதிமொழியை ஸ்ரீலங்கா அரசாங்கம் நிறைவேற்றும் என தாம் நம்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பின் முழுமையான நடைமுறை என்ற விடயத்தின் ஊடாக 13ஆம் திருத்தத்தின் நடைமுறை குறித்தே நரேந்திர மோடி செய்தி சொன்னதாக கருதப்படுகின்றது. எனினும் அனுரகுமார தனது தரப்பில் இந்த விடயங்கள் குறித்து எதுவும் குறிப்பிடவில்லை என்பதும் அவதானிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது முதலாவது உத்தியோகபூர்வ இந்திய பயணத்தில் பிராந்திய அமைதியை உறுதிப்படுத்தும் அதே வேளையில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்குவதாக உறுதியளித்துள்ளார். இந்தியா எப்பொழுதுமே இலங்கைக்கு உதவி செய்து வருவதாகவும் இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில் இலங்கை மிகவும் குறிப்பிடத்தக்க இடத்தை பெற்றுள்ளது என்றும் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். இலங்கையை எந்த வகையிலும் இந்தியாவின் நலன்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என இந்திய பிரதமரிடம் உறுதியளித்துள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இணைந்து நடத்திய கூட்டு ஊடக சந்திப்பில் அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். இந்தியாவுடனான ஒத்துழைப்பு நிச்சயமாக செழிப்படையும் என தெரிவித்துள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி டெல்லிக்கான தமது தொடர் ஆதரவை உறுதி செய்ய விரும்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் பிரச்சனையாக மாறியுள்ள கடற்றொழிலாளர்களின் பிரச்சினைகளுக்கு நீடித்த மற்றும் நிலையான தீர்வை காண ஸ்ரீலங்கா விரும்புவதாகவும் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். இந்திய கடற்றொழிலாளர்கள் பயன்படுத்தும் இழுவை மடி மீன்பிடியானது அழிவை ஏற்படுத்தும் வகையில் உள்ளதால் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். நிதி நெருக்கடியின் போது இந்தியாவின் உதவியை நினைவு கூர்ந்த அனுரகுமார திசாநாயக்க கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் இலங்கை முன்னெப்பொழுதும் இல்லாத பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டதாக கூறியுள்ளார். இந்த புதைக்குழியிலிருந்து வெளிவருவதற்கு இந்தியா இலங்கைக்கு பெரும் ஆதரவை வழங்கியதாகவும் அதற்கு பின்னர் குறிப்பாக கடனில்லாத நிலைமையை நோக்கிய செயல்முறைக்கு பெரிதும் உதவியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில் இலங்கை மிக முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது என்பதை தாம் அறிந்துள்ளதாகவும் ஸ்ரீலங்காவின் பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மையை எப்போதும் பாதுகாப்பதாக பிரதமர் உறுதியளித்துள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். சமூக பாதுகாப்பு மற்றும் நீடித்த அபிவிருத்தியை உறுதிப்படுத்துவதற்காகவே இரு நாட்டு மக்களும் தற்போதைய அரசாங்கங்களை தெரிவு செய்துள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். தமிழர்களின் அபிலாசைகளை நிறைவேற்றுவதுடன் நாட்டின் அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்தி மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான உறுதிமொழியை ஸ்ரீலங்கா அரசாங்கம் நிறைவேற்றும் என தாம் நம்புவதாகவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். கடற்றொழிலாளர்கள் பிரச்சினை விடயத்தில் மனிதாபிமான அணுகுமுறை தேவை என்பதை இருதரப்பினரும் ஒப்புக்கொண்டதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய நல்லிணக்கம் மற்றும் நாட்டை மீள கட்டியெழுப்பும் தமது அணுகுமுறைகளை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி எடுத்துரைத்தார் எனவும் மோடி குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் காலத்தில் இரு நாடுகளும் தமக்கிடையிலான இணைப்பை மேம்படுத்தும் எனவும் படகு சேவை மற்றும் சென்னை யாழ்ப்பாண விமான இணைப்பு ஆகிய சுற்றுலாவை மேம்படுத்தி கலாச்சார உறவுகளை வலுப்படுத்தியுள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாகப்பட்டினம் மற்றும் காங்கேசந்துறை படகு சேவைகள் வெற்றிகரமாக தொடங்கப்பட்ட பின்னர் தற்போது இந்தியாவின் ராமேஸ்வரம் மற்றும் தலைமன்னாரிடையே படகு சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையை பல வழிகளில் அபிவிருத்தி செய்வதற்கான முயற்சிகளில் இந்தியா தொடர்ந்து நம்பகமான மற்றும் பொறுப்புள்ள பங்காளியாக இருக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தாம் உறுதியளித்துள்ளதாக நரேந்திர மோடி மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டு நாடுகளினதும் பாதுகாப்பு நலன்கள் ஒன்றுடன் ஒன்று பிணைக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை விரைவில் இறுதி செய்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் இந்திய பிரதமர் மேலும் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவை டெல்லியில் வைத்து இன்று சந்தித்து பேசிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, இலங்கையில் சீனா அதிக செல்வாக்கை செலுத்தாத வகையில் இரண்டு நாடுகளுக்குமான உறவுகளை வலுப்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்தியதாக அனைத்துலக ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன.
இந்தியாவின் நலனுக்கு பாதகமான முறையில் இலங்கையை எவரும் கையாள அனுமதிக்க மாட்டோம் என அனுரகுமார திசாநாயக்கவின் வாயால் இன்று டெல்லியில் கூற வைத்த அளவுக்கு இந்திய ராஜதந்திரம் பிரயோகிக்கப்பட்டுள்ளதாக அனைத்துலக ஊடகங்களின் பார்வை அமைந்துள்ளது. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக பதவியேற்ற பின்னர் தனது முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவை தெரிவு செய்துள்ள அனுரகுமாரவுக்கு அவர் எதிர்பார்த்துள்ளதைப் போலவே இந்தியாவிடமிருந்து பொருளாதார ஆதரவு கிட்டியுள்ளதாகவும் அனைத்துலக ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அனுரகுமாரவின் ஆட்சி காலத்தில் இந்தியா இலங்கையுடனான தனது பொருளாதார மற்றும் பாதுகாப்பு உறவுகளை விரிவுபடுத்திக் கொள்வது ஒரு காலத்தில் இலங்கையின் கடன்கள் மற்றும் உட்கட்டமைப்பு முதலீடுகளில் மேலாதிக்கத்தை கொண்டிருந்த சீனாவுக்கு பாதகமாக அமையும் என AFP ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. 2022 இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார சரிவு இந்தியாவுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கிய நிலையில் அந்த வாய்ப்பை நழுவவிட தயாராக இல்லாத டெல்லி தற்போதைய அனுரகுமாரவின் ஆட்சி காலத்தில் அதனை மேலும் உறுதிப்படுத்திக் கொள்ளும் வகையில் இலங்கையில் புதிய புதிய உதவிகளை இன்று அறிவித்துள்ளதாக இந்த செய்திகளில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இதேவேளை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இந்திய உப ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கருக்கும் இடையிலான சந்திப்பு இன்று பிற்பகல் நடைபெற்றுள்ளது.
இலங்கையில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்த பெருவெற்றிக்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு இந்திய உப ஜனாதிபதி வாழ்த்துக்களை தெரிவித்தார். பொருளாதார ஒத்துழைப்பு, விவசாயம் மற்றும் எண்ணியல் மயமாக்கல் போன்ற விடயங்கள் குறித்து இதன்போது ஆராயப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்திய சுகாதார அமைச்சரும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவருமான ஜெகத் பிரகாஷ் நட்டாவிற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையில் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது.
இந்த நிலையில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய அரசியலமைப்பை முன்வைக்கும் போது அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தை மீள்பரிசீலனை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக இந்தியாவுக்கான முன்னாள் ஸ்ரீலங்கா உயர்ஸ்தானிகர் ஒஸ்டின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள முன்னணி சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் கருத்து வெளியிட்ட அவர், இலங்கைக்கான அபிவிருத்தி திட்டங்களை இந்தியா முன்வைத்துள்ளதுடன் ஏனைய வெளிநாட்டு நட்பு நாடுகளுடனான உறவுகள் பாதிக்கப்படாமல் அந்த திட்டங்களை ஸ்ரீலங்கா கவனமாக கையாள வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. ஊழலை குறைத்து இலங்கைக்கு வரவேண்டிய ஏனைய இடங்களில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள பணத்தை மீள கொண்டு வருவதற்கான சிறந்த நோக்கம் அரசாங்கத்திற்கு உள்ளதாகவும் ஒஸ்டின் பெர்னாண்டோ மேலும் கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியின் அடிப்படையில் பொது இடங்களுக்குள் அனுமதியின்றி எவரும் அத்துமீறி நுழைய முடியாது என சட்டத்தரணி குமரவடிவேல் குருபரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்திற்கு வெளியில் எந்தவொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் சாதாரண மனிதர் எனவும் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் எனவும் சட்டத்தரணி குருபரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மீது யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கு விசாரணையின் போது தான் குறித்த விடயத்தை நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றதாக அவர் கூறினார். அதே நேரம் நாடாளுமன்றம் தவிர்ந்த பொதுவெளியில் தம்மை பற்றி நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தவறாக பேசும் பட்சத்தில் அவருக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்யப்படும் எனவும் சட்டத்தரணி குருபரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் கடந்த வாரம் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனா மற்றும் சட்டத்தரணியன் கௌசல்யா ஆகியோர் அத்துமீறி நுழைந்து வைத்தியர்களின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக வைத்தியசாலை பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இது தொடர்பான வழக்கு இன்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வைத்தியசாலைக்குள் பணிப்பாளரின் அனுமதியின்றி அத்துமீறி நுழைதல், முறைப்பாட்டாளருக்கு இடையூறு விளைவித்தல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடாது என சந்தேக நபர்களுக்கு அறிவுறுத்திய நீதவான் சந்தேக நபர்களை தலா 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் செல்ல அனுமதி அளித்தார். குறித்த வழக்கில் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி குமார வடிவேல் குருபரன் IBC tamil செய்திகளுக்கு இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்தி தங்கமுத்து சத்தியமூர்த்தி தானா சத்தியமூர்த்தி சார்பில் அவருடைய அறிவுறுத்தல்ல நான் இன்றைக்கு அப்பியர் ஆனான். நாங்கள் சொன்ன விஷயம் மூன்று விஷயம் இதுல இருக்குது. ஒன்று, போதனா வைத்தியசாலைக்குள்ள வந்து அனுமதி இல்லாம, அத்துமீறல அனுமதி இல்லாமல் வந்தது. அப்புறம் அங்க வந்து இன்டிமிடேட் பண்ணது, த்ரெட்டன் பண்ணது டாக்டர் சத்தியமூர்த்தியை. மூன்றாவது வந்து ஒரு பப்ளிக் ஆஃபீஸரை தன்னை டியூட்டியை செய்ய விடாம தடுத்தது. அதன் மூலமாக இந்த முதல் ரெண்டு மூலமாக மூன்றாவது தடுத்தது. நான் சொன்னேன், நான் இதுல ரிமைண்ட் பண்ண சொல்லி கேட்கல. நாங்கள் எங்கட சட்டம் சொல்லுது பிணை வந்து வழங்குறது வழமை என்றும் பிணை வழங்காமைதான் விதி விலக்கென்றும். அப்ப நான் சொன்னேன், நான் கேட்கல. ஆனால் இவருக்கு பெயில் கண்டிஷன்ல இவர் வந்து முறைப்பாட்டாளர், அதாவது டாக்டர் சத்தியமூர்த்தின ஒர்க்ல இன்டர்வியூ பண்ணக்கூடாது. அதே பெயில் கண்டிஷனா போட்டு தான் அவருக்கு பெயில் கொடுத்துருக்கு. இனி அவர் அதை பெயில கண்டிஷனை மீறி சத்தியமூர்த்தி சார் தொடர்பாக ஆஸ்பத்திரியில் போய் ஏதாவது செய்வார்னா உடனடியா பெயில் கேன்சல் பண்ணி அவர் அரெஸ்ட் ஆகும். அதான் நிலப்பாடு. பாராளுமன்ற சிறப்புரிமை என்று சொல்லி பேசப்பட்டது. நாங்கள் அதை மிக தெளிவாக வழங்கப்படுத்தினாங்க. பாராளுமன்றத்தில் பேசிய ஒரு உரைக்குத்தான் எந்த ஒரு நீதிமன்றமும் வந்து அதை பார்க்க இயலாது. சரிதான். பாராளுமன்றத்துக்கு வெளியில எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் ஒரு சாதாரண பிரஜை போன்றுதான். சட்டத்தின் ஆட்சி முன்னாலே எல்லாரும் சமன். எம்பியோ யாரா இருக்கலாம். சரிதானே? இதை நாங்கள் தெளிவாக நீதிமன்றத்தில் நான் சொன்னதான். சரிதானே? ஆகவே பாராளுமன்ற உறுப்பினர் என்ற கோதாவில பொது நிறுவனங்கள் எதுக்கும் அழைப்பில்லாமல் அடாத்தாக உள்நுழைறதுக்கு இவருக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை. இந்த பொய்யை அவங்க திருப்பி திருப்பி தேர்தல் பிரச்சாரத்திலையும் சொன்னவ.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் என்ற சந்தேகத்தின் பேரில் கடந்த 24 மணித்தியாலத்துக்குள் 13 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரை 85 பேர் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். எலிக்காய்ச்சல் என்ற சந்தேகத்துடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளிகளின் இரத்த மாதிரி பரிசோதனையில் 7 பேருக்கு எலிக்காய்ச்சல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கடந்த 13ஆம் திகதி உயிரிழந்த இளைஞனும் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் இந்த எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 85 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 21 பேரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 11 பேருமாக மொத்தம் 32 பேர் இன்று இந்த எலிக்காய்ச்சல் நோய்க்கு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்திலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு இந்த எலிக்காய்ச்சல் நோயுடன் 9 புதிய நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 4 புதிய நோயாளர்களுமாக கடந்த 24 மணித்தியாலத்திலே 13 புதிய நோயாளர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் இரவு கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவைச் சேர்ந்த துன்னாலை கிராமத்தைச் சேர்ந்த 23 வயதான இளைஞர் ஒருவர் எலிக்காய்ச்சல் நோயினால் உயிரிழந்திருக்கின்றார். இதனால் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இத்தோடு இதுவரை 7 இறப்புகள் இந்த எலிக்காய்ச்சல் நோயினால் ஏற்பட்டுள்ளன. எலிக்காய்ச்சல் நோயென சந்தேகிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளர்களின் குருதி மாதிரிகளை நாங்கள் கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கும் கண்டி தேசிய வைத்தியசாலையின் ஆய்வுக்கூடத்துக்கும் அனுப்பியிருந்தோம். இவர்களிலே 7 பேருக்கு எலிக்காய்ச்சல் தொற்று இருப்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் உயிரிழந்த கரவெட்டியைச் சேர்ந்த அந்த 23 வயதான இளைஞனுக்கும் இந்த எலிக்காய்ச்சல் தொற்று இருப்பது இதிலே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
ஸ்ரீலங்காவின் 23வது சபாநாயகராக ஜகத் விக்ரமரட்ன நாளை செவ்வாய்க்கிழமை நியமிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சபாநாயகர் பதவியிலிருந்து அசோக் ரன்வல விலகியுள்ள நிலையில் அந்த பதவிக்கு ஜகத் விக்ரமரத்னவை நியமிக்க தேசிய மக்கள் சக்தி தீர்மானித்துள்ளதாக கூறப்படுகின்றது.
தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கல்வி தகமைகள் தொடர்பாக சர்ச்சைகள் உருவாகியுள்ள பின்னணியில் சபாநாயகர் பதவியிலிருந்து அசோக ரன்வல விலகியிருந்தார். இந்த நிலையில் நாளை செவ்வாய்க்கிழமை அடுத்த நாடாளுமன்ற அமர்வு நடைபெறவுள்ள நிலையில் புதிய சபாநாயகரை தெரிவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் புதிய சபாநாயகர் பதவிக்கு இன்று ஜகத் விக்ரமரத்னவின் பெயர் கட்சியால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. நாளை சபாநாயகர் பதவி வெற்றிடத்தை அறிவிக்கும் போது நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் ஆரம்பத்தில் அவரின் பெயர் முன்மொழியப்படும் எனவும் தேசிய மக்கள் சக்தி தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்க்கட்சி சார்பாகவும் சபாநாயகராக ஒருவர் நிறுத்துவதற்கான நகர்வுகளை ஐக்கிய மக்கள் சக்தி முன்னெடுத்து வரும் நிலையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்க்கட்சி தரப்பிலும் ஒருவர் நிறுத்தப்படும் பட்சத்தில் ரகசிய வாக்கெடுப்பு மூலம் புதிய சபாநாயகர் தெரிவு செய்யப்படுவார் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொழும்பு பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பட்டம் பெற்ற ஜகத் விக்ரமரத்ன கடந்த பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக பொலனறுவ மாவட்டத்தில் போட்டியிட்டு நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் விருப்பு பட்டியலில் இரண்டாம் இடத்தை பெற்ற ஜகத் விக்ரமரத்ன 51,391 வாக்குகளை பெற்றிருந்தார். முன்னதாக சபாநாயகர் பதவிக்கு பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி, நிகால் கலப்பதி மற்றும் லக்ஷ்மண் நிபுணராட்சி ஆகியோரின் பெயர்கள் முன்மொழியப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ச சட்டத்தில் பட்டம் பெற்ற விதம் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு கோரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. லஞ்சம், ஊழல் மற்றும் வீண்விரயத்திற்கு எதிரான குடிமக்கள் அதிகார அமைப்பின் தலைவர் ஜமுனி கமந்த துஷாரவினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கடந்த 11 ஆண்டுகளுக்கு முன்னர் மோசடியான முறையில் பரீட்சைக்கு தோற்றி சட்டம் பட்டம் பெற்றுள்ளதாக ஜமுனி கமந்த துஷாரா குற்றம் சாட்டியுள்ளார். நாமல் ராஜபக்ச குளிரூட்டப்பட்ட அறையில் சட்டத்தரணி இருவரின் உதவியுடன் பரீட்சைக்கு தோற்றியமைக்கு சாட்சியுடன் ஒருவர் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். வெளிநாட்டிலுள்ள அந்த நபர் இது தொடர்பாக முறைப்பாடு செய்வதற்கு சென்றபோது அதனை பரீட்சை நிலையத்திற்கு பொறுப்பான அதிகாரி நிராகரித்ததாகவும் ஜமுனி கமந்த துஷார குறிப்பிட்டுள்ளார். சட்ட கல்லூரியின் அதிபருக்கும் பதிவாளருக்கும் முறைப்பாடு செய்வதற்கு முயன்ற போதிலும் அதுவும் பயனளிக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அப்போதைய நீதி அமைச்சின் செயலாளர் சுகத கம்லத்தும் இந்த முறைப்பாட்டை நிராகரித்ததாகவும் பின்னர் வாழைத்தோட்டம் காவல்துறையில் முறைப்பாடு செய்வதற்கு சென்ற போதிலும் அதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட இல்லை எனவும் ஜமினி கமந்த துஷார கூறியுள்ளார். இந்த முறைப்பாடு செய்வதற்கு முயன்ற நபருக்கு காவல்துறையினரால் உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாகவும் லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான குடிமக்கள் அதிகார அமைப்பின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து பாதுகாப்பு கருதி நாட்டை விட்டு வெளியேறியுள்ள குறித்த முன்னாள் சட்டக்கல்லூரி மாணவரின் முறைப்பாடு தொடர்பாக விசாரணை செய்து நாமல் ராஜபக்ச பெற்றுக்கொண்ட சட்டப்பட்டமானது சட்டவிரோதமானது என்றால் அதனை உடனடியாக மீளெடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த மோசடியுடன் தொடர்புடைய அனைத்து அதிகாரிகளுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் ஜமுனி கமந்த துஷார கூறியுள்ளார். புதிய மற்றும் வெளிப்படையான அதிகாரிகளை நியமித்து கடந்த அரசாங்கம் செய்த விடயங்கள் குறித்து விசாரணை செய்ய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஸ்ரீலங்காவின் சுதந்திர கட்சியின் தலைவர் பதவிக்கு எதிர்காலத்தில் எந்தவொரு உரிமையும் கோரப்போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தனது சட்டத்தரணி ஊடாக இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றில் அறிவித்துள்ளார். கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை அவமதித்ததாக கூறி தனது கட்சிக்காரருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள நீதிமன்ற அவமதிப்பு மனுவுக்கு தீர்வு காணக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக முன்னாள் ஜனாதிபதி சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணரட்ன நீதிமன்றத்திற்கு அறிவித்தார்.
கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தினால் கடந்த ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி வழங்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவை மீறியதாக கூறி நீதிமன்றத்தை அவமதித்த குற்றத்திற்காக மைத்திரிபால சிறிசேனவை தண்டிக்க உத்தரவிடுமாறு கோரி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயற்பாட்டாளர் மொண்டேக் சரத் சந்திர என்பவர் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த நீதிமன்ற அவமதிப்பு மனு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் நிசங்க பந்துல கருணாரத்ன மற்றும் நீதியரசர் சகி மகேந்திர ஆகியோர் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்திரி குணரத்ன இந்த விடயத்தை தீர்க்க முடியும் என மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். எதிர்காலத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவிக்கு தனது கட்சிக்காரர் உரிமை கோருவதை தவிர்ப்பார் என அவர் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சாந்த ஜெயவர்தன இந்த தீர்வை அங்கீகரித்ததுடன் நீதிமன்ற அவமதிப்பு மனுவை மீளப்பெறுவதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதை தடுத்து கடந்த ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தின் இடைக்கால தடை உத்தரவு இருந்த போதிலும் பிரதிவாதியான மைத்திரிபால சிறிசேன கடந்த மே மாதம் 12ஆம் தேதி வரை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதாக கூறிக்கொண்டதாக மனுதாரர் தனது மனுவில் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த மே மாதம் 12ஆம் தேதி மைத்திரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக குறிப்பிட்டு கட்சியின் பிரதிச் செயலாளர் சரத் ஏக்கநாயக்கவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியதாக மனுதாரர் கூறியுள்ளார். இந்த கடிதத்தின்படி கடந்த மே மாதம் 12ஆம் திகதி பதவி விலகும் வரை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியின் பொறுப்புகளை தாம் நிறைவேற்றியதாக ஸ்ரீசேன கூறியதாக மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரதிவாதி மாவட்ட நீதிமன்றத்தின் அதிகாரத்தை நீதி நிர்வாகத்தையும் அவமரியாதை அல்லது அலட்சியத்திற்கு உள்ளாகியுள்ளதாக மனுதாரர் தனது மனுவில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மன்னார் நகர சபையால் பராமரிக்கப்படும் வீதியில் தினசரி வணிக நடவடிக்கையில் ஈடுபடுபவர்களை அங்கிருந்து அகற்றும் நடவடிக்கையின் போது தன்னை தேசிய மக்கள் சக்தி மன்னார் மாவட்ட அமைப்பாளர் என அடையாளப்படுத்தி நபரொருவர் அடாவடியில் ஈடுபட்டுள்ளார். மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் என தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு இவ்வாறான செயல்பாடுகளில் சிலர் ஈடுபடுவதாக வியாபாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மன்னார் நகர சபையால் ஒவ்வொரு ஆண்டும் பண்டிகை கால வணிக நடவடிக்கைக்காக உள்ளூர் மற்றும் வெளியூர் வியாபாரிகளுக்கு குத்தகை அடிப்படையில் கடைகள் வாடகைக்கு வழங்கப்படும் நிலையில் இந்த ஆண்டும் கடைகளை குத்தகைக்கு வழங்குவதற்காக அந்த பகுதியில் வியாபாரத்தில் ஈடுபடுபவர்களை வெளியேறுமாறு மன்னார் நகரசபை அறிவித்தது. இதனால் அந்த பகுதி வியாபாரிகள் நகரசபையின் கோரிக்கைக்கு அமைவாக குறித்த பகுதியிலிருந்து வெளியேறியிருந்தனர். எனினும் சில வியாபாரிகள் அங்கிருந்து வெளியேற மறுத்து காவல்துறையினர் மற்றும் நகரசபை அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது நபர் ஒருவர் தன்னை மன்னார் மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் என அடையாளப்படுத்தி கடைகளுக்கு அங்கிருந்து அப்புறப்படுத்த முடியாது என நகரசபை அதிகாரிகளுடனும் சில வியாபாரிகளுடனும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் தான் வடமாகாண ஆளுநரிடம் அனுமதி பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதனால் அதிகாரிகள் குறித்த விடயம் தொடர்பில் ஆளுநர் அலுவலகத்தில் தொடர்பு கொண்டு வினவிய போது அவ்வாறு எந்த ஒரு அனுமதியும் யாருக்கும் வழங்கப்படவில்லை என தெரிவித்திருந்தார். அத்துடன் தான் கதைத்த விடயங்களை ஒளிப்பதிவு செய்வதை தடுக்கும் செயல்பாடில் ஈடுபட்டதுடன் காணொலி எடுக்க முயன்ற ஊடகவியலாளரின் தொலைபேசியையும் தட்டிவிட முயற்சி செய்திருந்தார். மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் என சிலர் தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருவதாகவும் இன்று அடாவடித்தனத்தில் ஈடுபட்ட நபர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தலைமன்னார் ஊர்மனை கிராமத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் 10 வயது சிறுமியொருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட 55 வயதுடைய நபர் தப்பிச் சென்ற நிலையில் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் இன்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் 26ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
மன்னார் தலைமன்னார் ஊர்மனை கிராமத்தில் 10 வயதுடைய சிறுமியொருவரை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகி கொலை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் தப்பிச் சென்றிருந்தார். தப்பிச் சென்ற குறித்த நபர் திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் உள்ள கட்டுப்பாட்டு பகுதியில் பதுங்கியிருந்த நிலையில் நேற்று கைது செய்யப்பட்டார். திருகோணமலை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட நிலையில் தலைமன்னார் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். தலைமன்னார் காவல்துறையினர் விசாரணைகளின் பின்னர் இன்றைய தினம் திங்கட்கிழமை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியின் பரிசோதனைக்கு உட்படுத்திய பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினார்கள். இதன்போது விசாரணைகள் மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த சந்தேக நபரை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு புனித பற்றிமா கோயில் பகுதியில் தந்தையும் மகனும் வீதியோரத்தில் இருந்தபோது பேருந்து மோதியதில் தந்தை உயிரிழந்துள்ளதுடன் மகன் காயமடைந்துள்ளார். காயமடைந்த இருவரும் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தந்தை உயிரிழந்துள்ளார். பேருந்து சாரதி தப்பியோடியுள்ள நிலையில் இளவாலை காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா புகையிரத நிலையம் முன்பாக நின்ற பழமையான மரம் காற்றின் காரணமாக முறிந்து விழுந்ததில் அருகிலிருந்த அரசு விடுதியின் கூரை பகுதி சேதமடைந்துள்ளதுடன் வர்த்தக நிலையம் ஒன்றின் கூரை மற்றும் சுவர் பகுதி என்பன உடைந்து சேதமடைந்துள்ளது. அத்துடன் குறித்த மரம் முறிந்து வீழ்ந்ததில் சில மணி நேரம் மின்னிணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பூவரசங்குளம் பகுதியில் முச்சக்கர வண்டிகளின் சாரதிகளுக்கு மயக்க மருந்து கொடுத்து திருடப்பட்டு விற்பனை செய்யப்பட்ட 2 முச்சக்கர வண்டிகள் மீட்கப்பட்டுள்ளன. இவ்வாறு முச்சக்கர வண்டிகளை வாடகைக்கு அமர்த்தி சென்று முச்சக்கர வண்டி சாரதிக்கு மயக்க மருந்தை கொடுத்து முச்சக்கர வண்டிகளை கடத்தி சென்று நிறப்பூச்சுகளை மாற்றி விற்பனை செய்ய முற்பட்ட போது ஒருவரை வவுனியா காவல்துறையினர் கைது செய்துள்ளதுடன் 2 முச்சக்கர வண்டிகளையும் மீட்டுள்ளனர். வாடகைக்கு அமர்த்தி வருவோர் தரும் குடிபானங்களை அருந்தாது விழிப்புடன் இருக்குமாறு வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மட்டக்களப்பு ஏறாவூர் பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்டு குமாரவேலியர் கிராமத்தில் வசிக்கின்ற 100 குடும்பங்களுக்கான உதவிகள் இன்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு அரசாங்க அதிபர் ஊடாக செங்கல்பட்டு பிரதேச செயலாளரின் சிபாரிசுகளுடன் லயன்ஸ் கழகத்தினரால் குறித்த உதவி திட்டங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. அரிசி, நுழம்பு வலை, பாய், போர்வைகள் என சுமார் 3000 ரூபாய் பெறுமதியான பொருட்களே இவ்வாறு வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இனப்பிரச்சினை தீர்வு குறித்து டெல்லியில் அனுரகுமார திசாநாயக்கா மௌனம். தமிழர்களின் அபிலாஷைகள் நிறைவேற்றப்படும் என நரேந்திர மோடி நம்பிக்கை. இலங்கைக்கு புதிய உதவி திட்டங்களை உறுதிப்படுத்திய இந்தியா. பிரிக்ஸ் அமைப்பில் ஸ்ரீலங்கா இணைவதற்கு இந்திய உதவியை கோரிய அனுரகுமார திசாநாயக்கா. நிர்வாக நடைமுறைகளில் அர்ச்சுனாவுக்கு விதிவிலக்கு இல்லையென நீதிமன்றம் உத்தரவு. மருத்துவமனைகளுக்குள் அடாவடியாக நுழைய முடியாதெனவும் பணிப்பு. நாமல் ராஜபக்ஷ மோசடியாக சட்டத்துறை பரீட்சை எழுதியதாக புதிய குற்றச்சாட்டு. ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு துறைக்கு பறந்த அவசர முறையீடு. தமிழக பாடநூல் கழகத்துக்கும் போதை வணிக பணத்துக்கும் தொடர்பு என பாஜக பாரதூர விமர்சனம். திமுக சார்பு ஜாபர் சாதிக்கை தாக்கிய அண்ணாமலை. மயோட் சூறாவளி மரணங்களை கணக்கிட நாட்கள் செல்லும் என அறிவிப்பு. பிரெஞ்சு குழுக்கள் மீட்பு மற்றும் நிவாரண உதவிகளுக்கு கடும் முயற்சி.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.